Hi hi hello வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் கொ வீட்டை வலிக்கிட்டோம். இந்த உங்களுக்கு நான் நேற்று சொல்லியிருப்பேன், நேற்று நைட்டே வலிக்கிறேன்னு சொல்லி. நேற்று நைட் வலிக்கிட வந்து அண்ணாக்கள் தம்பியாக்கள் எல்லாருமா சேர்ந்து வந்துட்டு உடனே போறீங்கன்னு சொல்லி மறைச்சிட்டோம். அப்போ அஸ்மிக்குமே எடுத்து பார்த்தோன்னா அஸ்மி வந்து நித்திரியாமன்னுட்டோம். அப்போ சரியான சுபேசனம் வந்து சரியாக ஆசைப்பட்டது தான் மச்சானோட நிற்கணும் ஆமாண்டு ஆசைப்பட்டு நைட் நின்றுட்டு என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி அண்ணாக்கள் வேலையை போயிட்டோம். நாங்கள் முடிய நேரத்தை குழம்பு இப்போ வந்து நாங்கள் வலிக்கிட்டோம். இப்போ வந்து நாங்கள் வீட்டை போகிறோம். ஓகே வாங்க போவோம். இதில் போய் மார்னிங் வந்து சாப்பிடல, சாப்பிட்டுட்டு அதில் போவோம். என்ன சுபேசன் சாப்பிட்டு நாங்கள் போவோம் வாங்கோ. ஓகே, இப்போ வந்து நாங்கள் சாப்பிட வந்திருக்கோம். நான் தான் சாப்பிட போகிறேன். சுபேசன் வந்து சாப்பிடையில என்னென்னு சொன்னால் பசிக்கலையாம் சுபேசனுக்கு. விடிய உடனே பசிக்காதானே. நான் நார்மல் சாப்பாடுன்னு சொல்லியிருக்கேன். சாப்பிட்டுட்டு வலிக்கிடுவோம். என்ன சுபேசன் ஒன்றுமே சாப்பிடலையா நீங்கள்?
இல்லை.
ஓகே, சாப்பாடு வரட்டும், சாப்பிடு. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடு வந்திருக்கு. போஞ்சிக்காய் பால் கறி, அம்பர்லங்கா கறியா மாங்காய் கறியா தெரியல, மாங்காவா என்னன்னு தெரியல. மற்ற வந்து சிக்கன், பருப்பு, சம்பல், வெள்ளாட்டு சம்பல். சாப்பிடுவோம். பயங்கரமாக சுடுவது விடியே தானே. இங்கே விடியுமே வந்து சோறுகள் வந்து எடுக்கலாம். கூடுதலாக வந்து சிங்களாக்க சோறு தானே சாப்பிடுவோம். ம் நல்லா இருக்கு. சாப்பிடுவோம். சாப்பிட்டு வந்து வலிக்கணும். ஓகே, நாங்கள் இப்போ சாப்பிட்டோம் போவோம்.
மினிமம் போகிறேன்.
ஐநூற்றி முப்பது ரூபா
ம்.
தண்ணி போத்தல் வந்து சிக்கன் சாப்பாடு.
போங்க.
சரியா? ஓகே, வலிக்கிட்டு நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு போகிறோம். மூத்த சும்மாவே தூரம் வச்சு காட்டினாவே காட்டலாது, நீங்கள் பார்க்கலாது, கிட்ட வச்சு வர காட்டுறீங்க. இப்போ பஸ்ஸுக்கு போவோம். அச்சுமாக்கு வந்து ஒன்றுமே நம்ம வாங்கல, சப்பாத்து மட்டும்தான் வாங்கியிருக்கோம், இந்த சூப் மட்டும்தான் வாங்கியிருக்கிறோம். இப்போ வந்து அஸ்மிக்கு ஏதாவது பிடிச்ச பொருள் வாங்கி கொண்டு தானே போகணும். ஒரு எதிர்பார்ப்போட நிற்பா தானே, வாங்கி கொண்டு போவோம். என்ன சார்?
ம்.
ஓகே,
அவரை கேர்ள்ஸ் அது India.
Okay, என்னண்டா அஸ்மிக்கு பிடிச்சது என்னன்னு பார்த்தா சுபேசன் சொன்ன என்னண்டா ஸ்ட்ராபெரி வாங்கிட்டு போவோமான்னு சொல்லி ஓகேன்னு சொல்லி இப்போ நாங்கள் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். ஒரு புடிச்சிட்டியா பார்த்து விடுங்கன்னு சொல்லி ஓமான்னு சொல்லியிருக்கிறேன். போவோம், இப்போ கொஞ்சம் ஸ்ட்ராபெரி கொஞ்சம் பழங்கள் வந்து வாங்கி கொண்டு போவோம். இன்னைக்கு
Welcome to Sri Lanka.
ஹைவேயால போகல அது நாட்டம். இது மல்லாகி ஹைவே பஸ் இருந்தா இப்படி இருக்கு, வேற லெவல்ல இருக்கும். போகும் என்னன்னு சொல்றது, ஆறு மணி நேரத்துல போறோம் நாங்க, மூணு நாலு மணி நேரத்துல என்ன போயிடுவோம், குறைவா போகலாம்.
அதை விட குறைவாக போகலாம்.
ஏன்னா ஹைவே வந்து ஹைவேல வந்து எல்லா வாகனங்களும் விட மாட்டாங்க. அப்ப டக்குன்னு போயிடலாம். பயங்கர காத்தா இருக்கு. நாங்க வச்சா மட்டுமே இப்படி வருது இல்லை, இல்ல நாங்க பராமரிக்கிறோம் இல்லையா?
ஓ, இங்கே இப்போ இப்போ ஒரே மழை மழை தானே சரி. கம்பகா மாவட்டம்.
கம்பஹா மாவட்டம் இது.
கம்பகா மாவட்டம்னா ஒரே மழை தான். இன்னும் அப்புறம் கொஞ்ச நாளைக்கு தான் வெயில் இருக்கும், பிறகு மழை மழையாக தான் இருக்கும்.
எங்கட எங்கட பக்கங்கள்ல வந்து சரிங்கிரும் பூ கொண்டு வச்சா ரெண்டாலும் அதை பராமரிக்கிற மாதிரி பராமரிச்சா வரும் பூ. ஆ இந்த
இன்னும் ஒன்று ஒன்று
ஆ
கிராம் இருநூற்றி எண்பத்தஞ்சு ரூபாயா?
இது எவ்வளவு கொண்டு வாங்க. பேசன் காட்டுங்க அஸ்மிக்கு வாங்கினதை.
ஸ்ட்ராபெரி விலையாக இருக்கும்னா ஸ்ட்ராபெரி விலை குறைவு.
மற்ற எல்லாம் விலை முடியாது. என்ன வாங்கிட்டு இருக்கிறீங்க அஸ்மிக்கு?
ஸ்ட்ராபெரி
ஸ்ட்ராபெரி எவ்வளவு இது? கால் கிலோவா?
கால் கிலோ
ஆ
இந்த இதுதான் விலை கூட ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி மூணு ரூபா.
முட்டை அதுக்கு விளையாட்டு பொருள் தான் இருக்கும்.
அதுக்கு என்ன இருக்குது அப்படி?
அது நெடுக கேட்குறதானே.
Cheese
cheese
இது
oats oats chocolate. அது வந்து இந்த ஓட்ஸ் சாக்லேட் வந்து எங்களோட ஃபேவரட். என்னன்னு சொல்கிறது, நான் சுபேசன் அஸ்மி எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிடுவோம். இது சாக்லேட்டை விட இது கொஞ்சம் இனிப்பும் குறைவு தானே, விரும்பி சாப்பிடுவோம்.
இதெல்லாம் எல்லாம் ட்ரெண்டுக்கு எடுக்கலாம் தான்.
எங்க?
இல்லை இல்லை,
ஆ ஆ டுக் டுக்.
எல்லாம் நாங்கள் வந்து இங்கெல்லாம் ட்ரெண்டுக்கு எடுத்துட்டு போவாங்க.
ஆ ஆ ஓகே, நாங்கள் இப்போ வந்து அப்படியே பஸ்ஸுக்கு நிற்கிறோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் பஸ்ஸுக்கு நிற்கிறோம். நானும் சுபேசனும். பஸ் வந்து ஏறி அப்படியே போறதான் வேலை. ஓகே, பாத்தீங்கன்னா என்னண்டா நாங்க வந்து இப்ப நிறைய நேரமா பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இப்படி ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல என்ன சேசன், ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல பஸ்ஸுக்கு வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். ஆனா இன்னுமே வந்து பஸ்ஸை காணல, டைம் தான் போய் கொண்டிருக்கு. என்ன சுரேசன முகத்தை பாருங்க, தெரியுது பஸ் வர கலை. உம் பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்றது, வந்த உடனே பஸ் வந்து ஏறி போறோம். இது பயங்கரமான ஒன்றரை மணி நேரம் நிக்கிறன்ற ஒரு சரியான ஒரு உஷரா கிடக்குது. இல்ல வெயிலுக்குள்ள வெக்கைக்குள்ள நிக்கிறன்ற ஒரு எல்லாம் கிடக்கு.
இரவுல தான் அடிக்கடி பஸ் இருக்கு, பகல்ல குறைவு.
பகல்ல கூட இப்ப இரவுலயே தெரிஞ்சு கொள்ள அது வெயிட் பண்ணினாலுமே என்னன்னு சொன்னா வெக்கையல் குறைவு, இதழ் குறைவு. இப்ப வெயில் வெக்க பயங்கரமா இருக்குது, வெயிட் பண்ற கொஞ்சம் கஷ்டமா இருக்குன்னு.
இப்படி இப்போ பன்னெண்டு ஒரு மணி ஆகுதானே?
ஒரு மணி ஆகுது,
ஒரு மணி என்ன நாங்கள் போய் சேர ஏழு மணி ஆகும்.
ஏழு மணியா? அங்கங்க எங்களுக்காக ஒரு ஆள் காப்பா பாத்து கொண்டு நிப்பா. எங்களுக்காக அங்க அஸ்மிதா பாத்து கொண்டு நிப்பா.
அடுத்தவா போகணும் இல்லையா?
இப்ப எடுக்கல, விடிய எடுத்து கதைச்சோம், அப்படியே எடுக்கல. ஓகே, பஸ் வரட்டும் போ. போட்டு எடுங்க வந்து.
யாரை மறந்துட்டாங்க.
ஓகே, இங்க பாருங்க, பக்கத்துல வந்து அந்த டிக் டுக் டுக் கொமையில இருந்து வெள்ளைக்கார ஆட்கள் வந்து ஆட்டோ எடுத்துட்டு ஓடிக்கொண்டு போறாங்க. சரி, ஆ ஓ அதற்கு கதைக்கணும் கதைப்பா. ஓ ஓ கதை ஓ சரி. என்ன சார் அவளையில் ஓடைக்கு எடுப்ப மாட்டேதான் அங்க வாயை பார்த்துக்கொண்டு நீங்க பஸ் வர விடுறோம். ஆனா எல்லாருக்கும் ஓட தெரியுமா ஆட்டோ?
பஸ் இதை கொஞ்சம் எழுதணும்.
இந்த போறணும் போறணும் நீங்க வரையில்லைங்க எடுப்ப மாட்டேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப டைம் வந்து ரெண்டு மணி. நாங்க வந்தது பதினோரு மணிக்கு. மூன்று மணி அளவா பஸ்ஸை காணையில இருந்து கொண்டே இருக்கிறோம் பாருங்க. ஏழாவது இருந்து இருந்து மூணு மணி நேரமா ஒரு ஒரு காலமே இவ்வளவு நேரம் வெயிட் பண்ணல. என்ன சார், வந்த உடனே ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் வந்து போய் கொண்டே இருக்கும். மணண்டை பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று மணி நேரம் ஆகியுமே வந்து பஸ் வரையில.
வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். பாப்போம் எப்ப வருதாண்டு. நிறைய பஸ் போகுது. கண்டி நீர்கொழும்பு கண்டி என்னது சீதுவு அப்படி இப்படின்னு நிறைய பஸ் போகுது. ஆனா மூன்று மணி நேரமா வவுனியா பஸ்ஸோ யாழ்ப்பாண பஸ்ஸையோ காணையில. பாப்போம். அப்பா மூன்று மணி நேரம் யோசிச்சு பாருங்க, ஒரு இடத்துல இருக்கிறேன்டா. யாரு கதைக்கிறேன் பாருங்க, அஸ்மிதா கதைக்கிறான்.
ஆ சரியா.
என்ன என்னவா?
என்ன சாப்பிட நீங்கள் அஸ்மி? என்ன சாப்பிட நீங்கள்? அம்மா அவ்வளோ என்ன சாப்பிட நீங்கள் அஸ்மி? என்ன சாப்பிட நீங்கள்? ம் சரியா. சரி, நித்திரை நித்திரை ஒன்று கொள்ளுங்க, நாங்கள் அதுக்கடையில் வந்துடுவோம்.
ஓய் விளங்கல. என்னம்மா என்ன வச்சுட்டாங்க.
அதான் நல்லா கவனம் கிளாஸ்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ வந்துட்டோம். அதாவது வந்துட்டோம்னு சொல்லி மாங்குளத்துக்கு வந்துட்டோம். கொழும்பு அங்கே நீர்கொழும்புலேருந்து வலிக்கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று மணி மூன்றரை என்ன சார் பஸ் வந்து மூன்றரை இருக்கும் பஸ் வரைக்கும் வந்து.
ம்
அப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து ஒன்பது மணி ஆகுது. ஒன்பது மணி ஆகிட்டு இப்போ வந்து நாங்கள் வீட்டை போகிறோம். மாங்குளத்தை இங்கே ஆட்டோ ஆட்டோ தான் பிடிச்சி போகிறோம். என்ன சொன்னால் பஸ் இல்லை. பஸ் எல்லாம் ஆறரை ஏழு மணி அப்புறம் இங்கால பஸ் இல்லை, ஆட்டோ தான் பிடிச்சி போய் கொண்டிருக்கோம். அஸ்மி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமேஷன் அம்மா விட்ட, அதாவது மாமி விட்ட நிற்கிறாவ. போய் பார்ப்போம் மாலையா இப்போ என்ன செய்யறான்ட்டு பார்ப்போம். எனக்கும் ஒரு ஆர்வமாக இருக்கு. ரெண்டு நாள் பிள்ளைய விட்டுட்டு நின்றது எப்படா போய் அஸ்மியை பார்ப்பேன் மாதிரியா இருக்குது. வா வாங்க போ. ஓகே, நாங்கள் வந்துட்டோம். வாரம் பாருங்க, காசை கொடுத்துட்டு
எவ்வளோ அண்ணா
ஆயிரத்தி ஐநூறா? ம் ம்
எடுத்துட்டீங்களா பேக்?
காட்டுங்க. ஓகே, இப்போ நாங்கள் வந்துட்டோம். ஆளை போய் பார்ப்போமா?
நித்திரையோ தெரியும்.
சரி.
இங்கே அப்பாவே நான் இங்கேயே அங்காலே தெரியுனே நித்திரையோ.
இங்க பார்த்தீங்களோ
நித்திரியோ நித்திரியோ.
நித்திரை எல்லாம் இல்லை சுவேசன். பார்த்தீங்களா பிள்ளை? ஆ அம்மா நின்றுங்களோ? அழுதனீங்களா நீங்க? அழையலையா? அப்ப நான் இன்றைக்கு நின்று வந்திருப்பனே.
ம் எங்க எங்க இன்றைக்கோ இல்லை
அங்க அங்க ரோஜி மாமாட்டோ நீங்க அலையில தானே, நான் நின்றுட்டு வந்திருப்பனே.
சாக்லேட் அங்க
பாத்தீங்களா புள்ள அம்மா வந்தான அம்மா கேட்கல சாக்லேட் அங்க.
டேய் டேய் நேத்தி என்ன குடிக்கிறீங்க?
எங்கம்மா சாக்லேட்?
அப்ப அம் அப்ப நீங்க என்னைய கேட்க இது என்ன?
அடே
அப்ப பரவாயில்ல போல கிடக்கு.
அடே என்னடா குடிக்கிறாய்?
அப்ப நான் போய் நிக்கலாம் போல கிடக்கு.
ஆடா
என்ன அஸ்மி சாக்லேட்டை வாங்கி தந்துட்டு நிக்கலாம் போல கிடக்கு.
என்னடா குடிக்கிறாய்?
இல்ல
ஆ அப்ப
ஆ
வாங்க.
அப்ப நில்லுங்க, நாங்க போயிட்டு வந்துருக்கோம்.
என்ன
இல்ல நீங்க சாக்லேட் தானே கேக்குறீங்க எங்கள்ட்ட. நாங்க புள்ள ஏதோ அம்மா காணையில தேடு கொண்டு பார்த்தா சாக்லேட் கேட்டு கொண்டு நிக்கிறேன்.
இந்தா
எங்க சாக்லேட்
ம்
ஒரு குடியா.
அங்க?
வாங்க தர தரலாம் தரலாம் தான். இங்க அடுத்த ஆள் வந்து நிக்குது, அடுத்த ஆள் வந்து நிக்கு.
ஹலோ டியூட் என்ன டியூட்?
இங்க நீங்க தேடினீங்களா எங்களை?
ம்
அப்பா அப்பா
அப்பாதான்
என்ன
சாக்லேட் முதல்ல காட்டு.
ஒன்றும் வாங்க லட்சுமி.
போய் சொல்லாதீங்க.
இல்லையே, நாங்க உங்களை பார்க்க வந்தா நீங்க என்ன நீ சாக்லேட் கேக்குறீங்க?
என்ன ஒன்றும் வாங்கல, ஒன்றும் வாங்கல, சாக்லேட் வாங்கல, ஒன்றும் வாங்கல.
எங்க சாண்டில் சாண்டில் அங்க.
ஆ நாங்க சும்மா நீங்க அழக்கூடாதுல காட்டினாங்க சாண்டில் எல்லாம்.
இப்படி படிச்சதை பாருங்க.
பாப்பா சு தேங்காய் கணக்கெல்லாம் படிச்சிருக்கா புள்ள.
இல்லை, அது இல்லை, அது முன்னுக்கு அடுத்தது பாருங்க.
சு ஆ ஆர் படிச்சு கொடுத்தது.
கணக்கெல்லாம் செய்தது அப்பம்மா. அப்பம்மா தான்.
இணைத்தல் ஏபிசிடி சு மரம் எழுதியிருக்கா, பூக்கள் கணக்கு.
அம்மா அப்பா
இதான் அம்மா எழுதியிருக்கா இல்ல?
ஐயோ, சும்மா படத்துல பார்த்து கீறினா.
ஆ சரி போமா.
அப்ப நாங்க இல்லாம அஸ்மி எல்லாம் செய்யறா போலடக்கா.
ம் அப்போ விட்டுட்டு போகலாம்.
என்ன அஸ்மி? ஓ விட்டுட்டு போலாம். இப்ப திருப்பி போத்தா போனோம் பார்த்துட்டு அடுத்த பஸ் வரும்.
ஆ
ஆ
ம் சரி வாங்க போ.
நீங்க வந்தோடனே எங்களை கேட்க.
அம்மா சாண்டில்
ஓ இந்த ஃபேன்ல காட்டுதா? வாங்க காட்டு.
எங்க
என்ன விட போறீங்க?
வாங்க. வந்து சமானம் முதல்
நீ இந்த செருப்பை காட்டுவாங்க. நாங்கள் மெஸ்ஸியை மறந்துட்டு மெஸ்ஸி. நீங்க என்ன அஸ்மி? நாங்கள் மெஸ்ஸிக்கு வேற கொடுப்போம்.
ம்
என்ன முதல்ல என்ன கொடுப்போம்?
கிஃப்ட் சாக்லேட்
என்ன என்ன
இல்லை வாரம் ப்ரோ
சாண்டில்.
அஸ்மி தான்.
சு
சண்டை பிடிச்ச
முதல்ல என்ன கொடுப்போம் என்றால் பொறுங்களேன் தாரேன்.
என்ன கொடுக்கணும்?
சாக்லேட் தான் தர போறேன் இப்ப.
என்னது?
என்னது என்னென்ன
ஸ்ட்ராபெரி. கடையில வாங்குற ஸ்ட்ராபெரியை விட இந்த ஸ்ட்ராபெரி தான் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா? கழுவணுமாம்மா, கழுவாம கொடுக்கக்கூடாது.
அப்ப இது எங்க வாங்கினது?
அப்போ இதை எங்கே வாங்கினது? இது இங்கே வாங்கினாங்க நாங்கள் பஸ்ஸில். ஆ உடைச்சி தரட்டா?
அது எனக்கு, இது எனக்கு.
தெரியும் எனக்கு. சரியா? மற்றது சீஸ், மற்றது அஸ்மிக்கு தான் ஷூ வாங்கிட்டு வந்தேன்.
கடி கொண்டு வரேன்.
பக்கத்துல மெஸ்ஸி இருக்குது.
ஐ
வடிவா இருக்கா? வாரம் பாருங்க, உடைச்சி தரட்டா? இந்தாங்க போடுங்க. அப்ப வடிவா இருக்காண்டு. ஆ அளவா வடிவா இருக்கா?
நல்லா இருக்குதானே?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அப்பம்மா ஸ்ட்ராபெரி கடையை போடுதாங்க.
ஆ இங்க
நில்லுங்க, அப்பா மாட்ட கொடுத்துட்டு வரேன் ஸ்ட்ராபெரியை.
இங்க காட்டுங்க, காட்டுங்க, போட்டு போட்டு காட்டு. ஆ அம்மாட்ட கொடுத்து விட சாப்பிடுங்க. நான்
இது அளவு காணாது போல இருக்கு.
என்ன சொல்றீங்க? காடுங்க. அது என்ன அளவு இல்லாம இருக்கும்?
ஐயோ, எனக்கு இறுக்கமா கிடக்குது. வேற சாண்டி
ஆ ஓகேவா? வடிவா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி காட்டுங்க பாப்போம். மற்ற போட்டு.
இதுவா நல்லா இருக்குன்னு காட்டுனீங்க.
ஓ ஓ நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
அண்ணன் கருத்து கால்
ஆனா தன்னை கருத்த காலம். ஆ இது
புதியங்கம்மா
பாருங்க, இது இதைஞ்சால போடுங்க பாருங்க. வடிவா இருக்காண்டு. சு வடிவா இருக்காடா?
புளிக்குது ஸ்ட்ராபெரி.
சு வடிவா இருக்காடா? ஸ்ட்ராபெரி புளிக்குதான்.
அம்மா, நான் இந்தியாவுக்கு போகணும்டா.
ஆ ஆ
தோட்டத்துல ஸ்ட்ராபெரி நிறைய முறிச்சிருப்பாங்க, அது இனிப்பா இருக்கும்.
ம் ஆ நல்லா இருக்குமா?
கையெல்லாம் சிவப்பு கலர் ஆயிரும்.
ஆ அப்போ இது லோக்கல் ஆகும் என்ன? இது இதுவும் வடிவா இருக்கான்னு காட்டுவாங்க.
புளிக்குது.
நல்லா இருக்கு. சரி, நல்லாவா இருக்குண்ணே.
அளவா இருக்கு.
ம்.
இந்த சாப்பிட்டு பாருங்க, புளி.
ஆ ம் இது ம்
இந்த அப்பம்மா சாப்பிடுங்க.
ம் ம்
ஓ குதி, நான் இதை பிடிங்க
இந்தாங்க மெர்சி.
அம்மா. மேஜிக்
ம் ம்
அம்மா சூப்பரா இருக்கு குதி.
ஓய் இது சூப்பராக இருக்கா குதி? இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
குதி இப்படி ஒட்டுறாதான் இருக்கா?
ம்
ஒட்டி வரணும்னா ஒட்டும் தானாவே. அம்மா வழுகுது குதி.
சரியா சரியா?
இது என்ன சாம்பிள் எடுத்துட்டு வந்தீங்களோ?
இல்லை, இது அஸ்மிக்கு எடுத்து வந்தது. நல்லா இருக்கா அஸ்மி? ஆ நல்லா இருக்கா?
இதுதான் நல்லா இருக்கு, இதெல்லாம் விட.
ஏன்னா உங்களுக்கு குதி தான் பிடிக்கும்.
அண்ணா அந்த ஷூ குதிய வாங்கியிருக்கிறான் தானே, அந்த ஷூ
எந்த சூ குதி? இந்த இது அப்படித்தானே?
அதே மாதிரி இதே மாதிரி என்ன colour colour shoe.
ஆ ஆ colour colour shoe வாங்க.
அடுத்தது
வேற மற்றது இது இது பெருசாக்கும்.
அங்க ஒண்ணுதான்.
மெஸ்ஸி வாங்க, மெஸ்ஸி வாங்க, மெஸ்ஸி வாங்க, மெஸ்ஸி வாங்க. என்னங்க ஆ
ம்
நேற்று சாப்பிட்டான் அதுதான்.
ஆ போடுங்க, நாங்கள் போடுங்க.
அஸ்மி.
இருக்கா? வடியா இருக்கா? சூப்பரா இருக்கா? ஆ ஆ எங்க?
நல்ல பாட்டா.
ஐயோ உங்களோட பாட்டா எங்க? அம்மா கொண்டு போயிட்டா பாட்டாவ. ஓகே அஸ்மி எல்லாம்
நான் இதை மட்டும் பார்த்து இதுல என்னென்ன சாப்பிடு?
எதை மட்டும் அதுல அந்த இது ஒரு சாக்லேட் தான் இருக்கு. அத்தைக்கு அம்மா கொடுங்க.
இது
ம்
இது என்னது?
அவ்வளோ தான், வேற ஒன்றும் இல்லை.
இது என்னது?
எது அது சீஸ்.
இது
ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ போய் எல்லாம் வந்து அஸ்மி ஓகே அவங்களுக்கு சந்தோஷமா? அம்மா விட்டுட்டு கவலையா இருந்தீங்களா சந்தோஷமா இருந்தீங்களா?
சந்தோஷம்.
என்ன நான் அங்க அஸ்மி அஸ்மி என்று வேத வாக்க வசனமா வாசி பண்ணிக்கிறேன். இங்க அஸ்மிக்கு சந்தோஷமா இருந்தா. அப்ப நாங்க சுயசம் போவோம் திருப்பி. ஆ சரியா? ஓகே வீடியோ முடிப்போம் அஸ்மி. அப்ப அம்மா அம்மா அப்பா மாமா நல்லா பாத்துக்கணுமா உங்களை? அத்தை எல்லாம் நல்லா பாத்துக்கணுமா? யார் அடிச்சது, யார் பேசினது? ஓகே ஓகே அப்ப எல்லாரும் ஒரு தரம் அடிக்காம கொள்ளாம பாத்துக்கணுமா பிள்ளைய? அம்மா பார்த்து பாக்குறது அம்மா நானும் அங்க வளமையா நான் பாக்குறது இல்லை தானே.
இல்லை, மாமி சொன்னவா ஒரு அடம்பிடிப்பும் இல்லையாம், அந்தந்த டைமுக்கு எல்லாம் நடந்துதாம்.
ஆ ஆ சாப்பிட்ட நீங்க அந்தந்த டைமுக்கு எல்லாம். அப்ப அம்மா இல்லாம இருந்தாதான் அஸ்மி எல்லாம் செய்யும்.
எட கோல் வருது.
ம்.
என்ன ஓகே வீடியோ முடிப்போமா? ஓகே வந்துட்டா உண்மையா அஸ்மி நல்ல சந்தோஷமா இருந்திருக்கா. அதோட வந்து நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்றோம். ஒரு மாதிரி
அம்மா வீட்டுக்கு கொண்டு போய் ஸ்ட்ராபெரியை தாட்டுவோமா?
ம் தாட்டுவோம். ஓகே ஓகே உங்களுக்கு சந்தோஷமா அம்மா எல்லாம் வாங்கி கொண்டு வந்தது சந்தோஷமா?
தாட்டி அப்படி வரணும்.
ஆ அம்மா வாங்கி கொண்டு வந்தது சந்தோஷமா இல்ல அம்மா வந்தது சந்தோஷமா?
லோரி மாமா
நீங்க நான் கேட்கிறேன் என்ன, அம்மா வந்தது சந்தோஷமா இல்ல அம்மா வாங்கி கொண்டு வந்தது சந்தோஷமா?
அம்மா வாங்கி
எப்படி இல்ல. ஓகே நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். ஒரு மாதிரி நாங்க போயிட்டு ரெண்டு நாளும் ஏதோ சமாளிச்சுட்டு டக்குன்னு வந்துட்டோம். அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
மறக்காம எங்கள் சேனலுக்கு இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் சதி.
நான் உங்களை பாய்.
பாய்.